சிவாய நமக. உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வல்ல பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தவருக்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காணா மணிவிளக்கே சிவாய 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 நமக. திருச்சிற்றம்பலம். திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் கிழக்கே சதாசிவநாதர் திருவுரு மேனியாக நின்று உலக மக்களுக்கெல்லாம் இன்றைக்கு அவருடைய வேண்டுதலை நிறைவேற்றி வந்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய அப்பன். கலியுக காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இறைவனை அடைவதற்கும் இறைவனிடம் சென்றடைவதற்கும் இறைவநாமத்தை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்வதற்கும் நான்கு வகையான யோகங்களை நம்முடைய ஆன்மீக நூல்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. கர்மயோகம், ஞான யோகம், தியான யோகம், பக்தி யோகம். இந்த யோக நிலைகளை நாம் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடைய யோக நிலைகளாகும். கர்மயோகம் என்பது நாம் செய்யக்கூடிய எப்படிப்பட்ட வேலைகளாக இருந்தாலும் சரி, அந்த வேலையில் முழுமையாக ஈடுபாடு இல்லாமல் செய்யக்கூடியது கர்ம யோகமாகும். அது தொழிற்ஸ்தானமாக இருந்தாலும் சரி, அடுத்ததாக நம்முடைய மனதுக்கு ஒவ்வாத செயல்களாக இருந்தாலும் சரி, அது கடமை என்று செய்யக்கூடியதனால் நமக்கு வரக்கூடிய நன்மைகளும் துன்பங்களும் நமக்கு நாமே செய்யக்கூடியதுதான் கர்மயோகமாகும். ஆகையினால் அந்த கர்மயோகத்தை நாம் சிக்கிக்கொள்கின்ற சமயத்தில் எண்ணற்ற துன்பங்களை நாம் அடைய வேண்டிய சூழலை உருவாக்கும். ஆகையினால்தான் எந்த செயல்களை செய்தாலும் மனிதர்களுக்காக, மனிதர்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்று செய்யாமல் உன் ஆன்மாவானது இறைவனுக்கு உன்னதமாக, சிவனுக்கு உண்மையாக உன் ஆன்மாவானது எந்த செயலை செய்தாலும் நீ செய்யக்கூடிய செயல்பாடுகளில் எண்ணற்ற துன்பங்கள் வந்தாலும் ஒரு நொடிப்பொழுதில் நம்முடைய தகப்பன் அவற்றில் நம்மளை விலக்கி காக்கக்கூடிய ஒரு முக்கியமான யோக நிலை இந்த கர்ம யோகமாகும். இரண்டாவது சொல்லக்கூடியது ஞான யோகம். இந்த ஞான யோகம் என்பது என்ன அப்படி என்றால், இந்த காலகட்டங்களில் நாம் யார் என்று நம்மளை அறிந்து கொண்டு பின்னால் இறைவனை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய யோகமாக இருக்கக்கூடியது ஞான யோகமாகும். ஏன் என்றால் இந்த பூலோகத்திற்கு எதற்காக நாம் படைக்கப்பட்டு வந்திருக்கின்றோம், இந்த பூலோகத்திற்கு செய்ய போகின்றோம் என்ற எண்ணத்தோடு நம்மளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை யார் என்று அறிந்து கொண்டால் மட்டுமே தான் நீ இறைவனை புரிந்து கொள்ள முடியும். நம்மளை நாம் அறிந்து கொண்டு இறைவனை நாம் புரிந்து கொண்டு வாழக்கூடிய செயல்பாடுகளாகும்.
மூன்றாவது சொல்லக்கூடியது தியான நிலையாகும். இந்த தியான நிலை என்பது என்ன அப்படின்னா, நம்முடைய ஆன்மீக நூல்களில் மிக இது ஒரு சிறப்பான இடத்தை பெறக்கூடிய செயல்பாடுகளாகும். தியானம் என்பது நாம் செய்யக்கூடிய அந்த தியானத்தின் ரீதியாக சில பேர் வந்து தியானத்தில் அமர்ந்திருப்பார்கள். அவர் தியானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய முறைகளே தெரியாது. பார்த்தோம்னா இப்படி ஆசன பலகையிட்டு அழகாக இந்த சிம்ம முத்திரையிட்டு அமைந்திருப்பார்கள். இந்த முத்திரையில் என்ன தெரிகிறது, இந்த முத்திரையின் ரீதியாக நாம் எதை உணர்கின்றோம் என்று சூட்சமான விஷயங்கள் இருக்கின்றன. அந்த விஷயங்களை நாம் அறிந்து கொண்டு நாம் அந்த தியான நிலையில் இருக்கும்போது மட்டுமே நாம் சிவனுடைய, அதாவது இறைவனுடைய அருளை நாம் முழுமையாக அடைய முடியும், பெற முடியும். இறைவனுடைய ஞானத்தை நாம் என்ன பண்ணலாம், சீக்கிரமாக உள்ளுக்குள் வாங்கிக் கொள்ளலாம். இது தியான ரீதியாக செயற்பாடுகளாகும். இதனால் தினந்தோறும் ஒரு 10 நிமிடமாவது நாம் தியானத்தை நாம் செயல்படுகின்ற சமயத்தில் நம் கல்வி ஸ்தானமாக இருந்தாலும் சரி, தொழில் ஸ்தானமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வேலைகளாக இருந்தாலும் சரி, இந்த தியானத்தை ரீதியாக நாம் எண்ணற்ற ஞானத்தை அடைந்து நாம் செயலில் வெற்றி அடையலாம். நான்காவதாக சொல்லக்கூடிய மிக மிக முக்கியமானதாக நம்முடைய சாஸ்திர நூல்கள் சொல்கிறது. இது வந்து என்ன அப்படின்னா, பக்தி மார்க்கத்தில் உள்ளவர்களுக்கு அதிகமாக புரிந்து கொள்ளக்கூடிய இது மிக முக்கியமான ஒரு பக்தி யோகமாகும். அதனால பக்தி யோகம் என்று சொல்கிறார்கள். இந்த பக்தி யோகம் என்பது என்ன? இறைவன் மீது அன்பு, அளவற்ற பாசம், இறைவனை விட்டு பிரியாத மனம், இந்த மூன்றும் உள்ளவர்கள் இறைவனை நாம் முழுமையாக அடைந்து கொள்ளலாம். எனக்கு எப்படிப்பட்ட துன்பங்கள் கொடுத்தாலும், எனக்கு என்ன துயரங்கள் கொடுத்தாலும், எண்ணற்ற வகையான சோதனைகள் கொடுத்தாலும் எதுவும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இறைவனிடம் தன்னை சரணமடைய செய்யக்கூடியது, இறைவனுடைய பாதத்தில் அவர் இறுக்கி பிடித்துக் கொள்ளக்கூடியது. இந்த கலியுக காலகட்டத்தில் இன்றைக்கு பார்த்தோம்னாக்க அவமானங்கள், ஏமாற்றங்கள், பொறாமைகள், அடுத்தவர்களை கெடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய சூட்சமான சில விஷயங்கள், நம் கூடயே நல்லவர்களாக பழகிக்கொண்டு நாம் அவர்களுக்கு சில வழிகளை காட்டுகின்ற சமயத்தில் அவர்கள் ரீதியாக நமக்கு எண்ணற்ற பிரச்சனைகள் உருவாக்கக்கூடியவர்கள். சில பேர் நம்மிடம் நடித்து நம்மிடம் சில காரியத்தை பெற்றுக்கொள்வதற்காக சில சூட்சமான பழகக்கூடியவர்கள். இது ஒரு நாளும் ஒரு நாளை நாம் கடக்கின்ற சமயத்தில் எண்ணற்ற பிரச்சனைகளை கடந்து வாழக்கூடிய ஒரு சூழலாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உன்னுடைய மனம் உறுதியுடன், உன்மேல் நம்பிக்கையுடன், இறைவன் மீது முழுமையாக ஈடுபாடுடன் வாழக்கூடியவனை வாழ்க்கையில் பெரும்பகையான வெற்றியையும் அடையக்கூடிய பராக்கிரமனாகக்கூடிய சக்தி உடையவனாக வாழக்கூடியவனாக இன்றைக்கு எண்ணற்ற பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி முழுமையாக நீ யாரை நம்ப வேண்டும்? உண்மையாக இறைவன் யார் மீது பற்றுதல் வைத்திருக்கிறாரோ அந்த இடத்தில் உன்னை விடமாட்டார். அந்த இடத்திலிருந்து என்ன பண்ணுவார்? உன்னை அழகாக தூக்கி கொண்டு வந்து தன்னிடம் வைத்துக் கொள்ளுவார். இதுதான் பக்தி மார்க்கமாகும். ஆகினால் கைவர்களோடையும் கெட்ட எண்ணமுடையவர்களோடும் மிக மோசமான குணமுடையவர்களோடும் உன்னை நெருங்க விடாமல் அழகாக இந்த இடம் உனக்கு ஏற்ற இடமில்லை, இவர்கள் உனக்கு ஏற்ற இடமில்லை என்று அழகாக உன்னை எடுத்து வந்து தன் அருகில் வைத்துக் கொள்ளக்கூடியதுதான் பக்தி மார்க்கமாகும். இந்த பக்தி மார்க்கத்தில் ஈடுபாட்டோடு இறைவனிடம் நாம் செல்கின்ற சமயத்தில் அடுத்தவருடைய ஆன்மாக்குள் என்ன இருக்கிறது, அடுத்தவர் எதை நோக்கி பயணம் செய்கிறார் என்பதை நாம் முழுமையாக உணரக்கூடிய விஷயங்களாகும். ஆக இந்த கலியுக காலத்தில் வாழக்கூடிய நாம் இந்த மார்க்கங்களை சரியாக, எந்த மார்க்கத்தில் சென்றாலும் சரியாக நாம் கடைபிடிக்கின்ற சமயத்தில் இந்த உலகை வெல்லலாம், இறைவனை உணரலாம். ஏதோ எதற்கோ சாமி கும்பிடுகின்றோம், ஏதோ நம்முடைய கழுத்தில் ருத்ராட்சம் போட்டிருக்கிறோம், எதையோ பட்டை போட்டுக்கிறோம், ஏதோ சாமியை பற்றி அடுத்தவங்கள்ட்ட எடுத்து சொல்றோம், சாமிக்காக நான் உயிரை கொடுக்கிறேன், இறைவனுக்காக நான் வந்து எண்ணற்ற சேவை செய்கிறேன் என்று போலியாக இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இல்லாமல் உண்மையாகவே இறைவனுக்கு நீ வாழ்கின்றியா இல்லையா என்பதை நம்மிடம் இருக்கக்கூடிய ஈசனுக்கு முழுமையாக தெரியும். ஆகையினால் இறைவனிடம் யாரும் ஏமாற்ற முடியாது. இறைவனிடம் பக்தியாக இருப்பவர்களை யாரையும் ஏமாற விடமாட்டார். இந்த நெறிதான் பக்தி மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய விஷயமாகும். ஆக எல்லோரும் 5 பேர் 4 பேர் நம்முடைய ஆலயத்திலே ருத்ராட்சமானது அணிந்து கொண்டு இருக்கிறார்கள். நம்முடைய ஆலயத்திலே ருத்ரமானது மிக புனிதமாக கருதப்படக்கூடிய விஷயமாகும். அபிஷேகமானது பண்ணப்பட்டு அந்த ருத்ரனை எம்பெருமானுடைய பாதத்தில் வைத்து அதற்கு தேவையான அபிஷேகங்கள்லாம் பண்ணப்பட்டு தேவையான மந்திரங்களை அந்த ருத்ராட்சனுக்கு உருவேற்றப்பட்டு தான் வரக்கூடிய பக்தர்களுக்கு நாம் அணிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் சிவனுடைய அருளும் சிவநாமத்தையும் அடைய விரும்புபவர்கள் கட்டாயமாக கழுத்திலே ஒரு ருத்ராட்சனை அணிந்து கொள்ளுங்கள். இது அண்டம், இது பிண்டம். அதாவது நம்முடைய பிண்டத்தை காக்க கண்டத்திலே ருத்ராட்சம் கட்ட வேண்டும் என்பது ஈசன் நினைத்தால் மட்டுமே நீ அடைய முடியும். ருத்ராட்சம் என்பது ஈசன் அழைக்காமல் ருத்ராட்சம் அணிய முடியாது. ஆகையினால் எல்லோருக்கும் நம்முடைய சதாசிவநாதர் அருள் கிடைத்து சிறப்போடு வாழ்வதற்கு எம்பெருமான் அருள் புரியட்டும். ஓம் நமோ நம சிவாய நமக.